எல்லாம் தெரிந்தது போல மனுஷன் நடக்கக்கூடாது. நம்மை விட அறிவாளிகள், நம்மை விட பலசாலிகள் இந்த உலகத்தில் வாழுகிறார்கள். அதை தெரிந்து கொண்டு ஒரு மனுஷன் நடக்கும். அவன் நம்மை விட மேலாகவும் இருப்பான் என்ற எண்ணத்தை மனதில் வச்சுக்கணும். அதுக்காக நாம அறிவில தாழ்ந்தவன் நினைக்கக்கூடாது. ஆனால் நம்ம விடவும் அறிவில சிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நடக்கணும் ஒவ்வொருத்தரும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியுங்கிறது ஆணவம், எல்லாம் எனக்கு தெரியுங்கிறது அகம்பாவம். ஆணவமும் அகம்பாவமும் எங்கே இருக்கிறதோ அங்கே இறைவன் குடிகொள்ள மாட்டான். உண்மையான இறை நம்பிக்கை என்பது அனைவரையும் சமமாக நினைக்கணும். ஐயா சொல்லுவாரே, உன்னிலும் பெரியோனாக ஒருவனு உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்தினிதிருந்து வாழ்வீர். என்னிலும் பெரியோன் நீங்கள், யான் உங்கள் தனிலும் மேலோன். அப்ப எவ்வளவு பெரிய சமத்துவத்தை பகவான் வைகுண்டர் இந்த உலகத்துக்கு சொன்னார் என்பதை மனதில் வைத்து பேசுவதுதான் ஒரு அன்பான ஆன்மீகவாதிக்கு சிறந்த ஒழுக்கமாகும்.